அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 26வது பாடல். சொல்வாக்கும் செல்வாக்கும் பெறுக. ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலனங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கு என்னா தங்கு பொன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே. பாடலின் பொருள்: 14 உலகினையும் முறையாக படைத்தும் காத்தும் அழித்தும் தொழில் புரியும் தேவாதி தேவர்கள் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மும்மூர்த்திகளானவர்கள். இம் மும்மூர்த்திகளும் போற்றி வணங்கக்கூடிய அன்னை அபிராமியே. இத்துணை பெருமையும் மணம் வீசுகின்ற கடம்ப மாலையையும் அணிந்தவளாகிய ஆரணங்கே, மணம் வீசுகின்ற நின் இணையடிகளில் எளியேனாகிய என்னுடைய நாவினின்று தோன்றிய வார்த்தைகளை சாத்துகின்றேன். அவ்வாறு நின் திருவடியில் என் பாடல் ஏற்றம் பெற்றிருப்பது எனக்கே நகைப்பை விளைக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.